சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியார்க்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் வ- வர முடியாத சூழ்நிலை காரணமாக நம்மளே ஒரு டாபிக் கனவு உலகம், ட்ரீம் வேர்ல்டுன்னு அப்படின்னு ஒரு டாபிக் எடுத்திருக்கேன். அது திடீர்னு பிளான் பண்ணது தான். ஸோ வந்து ம், கனவு உலகம் அப்படின்னா என்ன? கனவு நல்லதா கெட்டதா? நீங்க தான் சொல்லணும். எல்லாமே நான் பேச மாட்டேன். கனவு நல்லதா கெட்டதா? எனக்கு தெரிஞ்சு கனவு காணலாம், பட் வந்து பிளஸும் இருக்கு மைனஸும் இருக்கு. கரெக்டா?
ரெண்டும் இருக்குங்கப்பா.
கரெக்ட்.
நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு.
ஆமா, நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு. ஸோ அதுல நம்ம எ- எதுல டிராவல் பண்ணணும்?
ம். சிலருக்கு வந்து கெ- கெட்ட கனவுங்களா வரும். அத பார்த்து ரொம்ப பயந்துடுவாங்க. அதுக்காக சிலர் தூங்குறதுக்கு கூட யோசிப்பாங்க. சிலருக்கு நல்ல கனவு வரும். அப்ப அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு கனவுங்க வந்தா வந்து அது பலிக்கவும் செய்யும். அப்ப நல்லதா வந்தா அது பரவாயில்ல. நெகட்டிவா கெட்டதா வந்தா அது பலிச்சதுன்னா அதனால ரொம்ப பிரச்சனைங்க வரும். அதனால கனவுங்க வராத இருக்கிறதே நல்லது.
<laughs> கண்டிப்பா. அப்போ நம்ம வாழ்க்கையில கனவு வர்றது நல்லதா கெட்டதா? பிளஸ்ஸா மைனஸா சொல்லுங்க.
ரெண்டும் இருக்கா, பிளஸ்ஸும் இருக்கா மைனஸும் இருக்கா?
அப்படிங்களா? பிளஸ்ஸா மைனஸா நீங்க கன்ஃபியூஷன்ஸ் பண்ணிக்கிறீங்க.
ம்.
பிளஸ்ஸா மைனஸான்றதை பொறுத்த வரைக்கும் பிளஸுக்கு பிளஸ், மைனஸுக்கு மைனஸ்.
ம்.
நம்ம எடுத்துக்கிற விதத்துலதான் பிரச்சனை. கரெக்டா?
ம். ஆமா.
கரெக்டாங்களா? அப்போ வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், வே ஆஃப் அப்ரோச் நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்றதுதான் விஷயம்.
ம்.
கரெக்டுங்களா? கனவுக்கு வந்து கனவுக்காக பயப்படக்கூடாது, அதுதான் விஷயம். பயந்தோம் அப்படின்னா பிரச்சனை தான். கனவை பார்த்து பயப்படக்கூடாது, கனவை வச்சு பிரச்சனை பண்ணக்கூடாது. கனவு வருதா பாஸ்ட் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அதையே வச்சு நம்ம டிப்ரெஷனுக்குள்ள ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள போனாதான் பிரச்சனை. கனவுல இது வந்தது அது வந்து அப்துல் கலாம் சொன்னார் கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
பட் நம்ம கனவு காண்றதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு. கனவு காணு ஓவர் கான்பிடென்ட்னால அழிஞ்சவன் நிறைய பேர் இருக்கான். கரெக்டுங்களா? கனவு வாழ்க்கையை மாத்தவும் பிளஸ்ஸா மாத்தும், வா- வாழ்க்கையை அழிக்கிறதுக்கும் இந்த கனவு வந்து உதவியா இருக்கும். கரெக்டா?
ஆமா.
ம். அப்போ நம்ம மியூட் போட்டுக்கோங்கம்மா. அப்போ நம்ம மியூட் போட்டுக்கோங்க. அப்போ நம்ம கனவு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, எந்த கனவு அப்படின்னா நல்ல கனவு காண்டு நம்ம திங்க் பண்றோம் பார்த்தீங்களா? பிரைன்ல நம்ம திங்க் பண்ற விஷயம் இருக்கு பாருங்க. ஓகேங்களா? ப்ளஸ்ஸா திங்க் பண்ணீங்கன்னா ப்ளஸ்ஸா இருக்கும், நெகட்டிவா திங்க் பண்ணீங்கன்னா நெகட்டிவா இருக்கும். அதுதான் விஷயம். ஸோ வாழ்க்கையில நம்ம பார்க்குற பார்வையில நம்ம பார்க்குற செயல்ல தான் கனவு கூட வெளிப்படுது. கரெக்டா? கனவு காணலாம், பட் வந்து கனவே பிரச்சனையா இருக்கக்கூடாது. அதுதான் விஷயம். ஸோ கனவே பிரச்சனையா இருந்தா டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லலாம். கனவுக்குள்ள போய் லாக் ஆகி நிறைய பேர் வந்து அவஸ்தைப்படுறீங்க. கரெக்டா? நிறைய பேர் வந்து கனவு நல்லதா கெட்டதான்னா நம்மளுக்கு வந்து கோவம் வருது பாத்தீங்களா? கோவம் நல்லதா கெட்டதா? கோவப்படலாம். ஆஹ் கோவம் வந்தது வந்து நல்லது. ஓகேங்களா? ஆஹ் அளவுக்கு மீறினாலும் அமிர்தமும் நஞ்சு. கரெக்டா? அப்போ வாழ்க்கையில எல்லாமே அளவோடு இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து லைஃப் வந்து ஜாலியாக லீட் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு பாருங்க, திடீர்னு ஒரு ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்கல. சரி, ஏதோ எமர்ஜென்சி பர்பஸ் அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், டக்குன்னு ஏதோ ஒரு தலைப்பு, சரி திடீர்னு மனசுல பட்டது, சரி கனவு உலகங்கள் அப்படின்னு போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டேன். ஸோ எதுவுமே நான் பிளான் பண்ணலை, ப்ரிப்ரேஷன் பண்ணல, எதுவுமே பண்ணல. எப்படி இறைவன் சித்தம் இன்னைக்கு நான் பேசணும் அப்படின்னு சொல்லி இறைவன் நினைச்சதுனால நான் வந்து இப்போ லீட் பண்ணி அப்படியே பேசிட்டு இருக்கேன். ஸோ நம்ம கனவு காணலாம். கனவுன்றதை வந்து தப்புன்னு நான் சொல்லலை. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. நம்ம வந்து என்ன திங்க் பண்றோம், என்ன வந்து நம்ம பேசுறோம், என்ன செய்யறோம்ன்றது விஷயம் இருக்கு. நம்ம பண்ற விஷயத்த, சாரி கேக்குதா? நம்ம பண்ற விஷயத்த கரெக்டா திங்க் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி என்ன நம்ம செய்யணும், நம்ம என்ன பண்ணணும். கனவு காண்றது தப்பு அப்படின்னு பேசவே வரல. அந்த உலகத்துல போய் சிக்கிறாதீங்கன்னு தான் சொல்ல வரேன். அதை வச்சு டிப்ரெஷன் ஆயிடாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஆயிடாதீங்க. கனவு வந்து நல்லதுதான், கெட்டதுன்னு நான் பேச மாட்டேன். பட் அதுல வந்து நம்ம டிராவல் பண்ணி எப்படி வெளியே வரணும்ன்ற டெக்னிக் கத்துக்கோங்க. ஓகேங்களா? கனவை வச்சு பயந்தீங்கன்னா எதுவுமே லைஃப்ல வந்து சாதிக்க முடியாது. ஓகேங்களா? ஆஹ் நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி கனவுன்றது வந்து கனவு காணுங்கள்னு சொல்லியிருக்காரு. கனவை வச்சு எவ்வளவோ சக்சஸ் பண்ணலாம். நம்ம கனவை வச்சு ட்ரீமை வச்சு எவ்வளோ விஷயத்த சக்சஸ் பண்ணலாம். அதுக்கு ஈக்குவலான ஆப்போசிட் நெகட்டிவாகவும் போகும். ஸோ நம்ம திங்க் பண்ற விஷயத்த கரெக்டா திங்க் பண்ணி கரெக்டா லீட் பண்ணீங்கன்னா லைஃப் வந்து எப்படியா இருந்தாலும் மாறும். நம்ம நம்ம மன அழுத்தத்துல இருக்கும்போது கனவு வருதுன்னா நீங்க நீங்க எதனால மன அழுத்தத்துக்குள்ள போனீங்க அது யோசிங்க.
நீங்க எதனால மன அழுத்தத்துக்குள்ள போனீங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். எதனால டிப்ரெஷன்? நீங்க நீங்க என்ன செயல் செய்யறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து கனவாக வெளி வெளியே வந்து தெரியுது. ஸோ நீங்க கனவு வந்து பிளஸ்ஸா மைனஸா நினைக்கிறத விட்டுட்டு நீங்க செய்யற லைஃப்ப மத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தி இருக்கனா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. மத்தவங்களை கஷ்டப்பட்டு நம்ம ஒரு லைஃப்பை ரன் பண்றோமா, நம்ம மத்தவங்கள மனசை எப்படி வச்சிருக்கோம், மத்தவங்களை நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். அப்போ லைஃப்ல நம்ம என்னென்ன தப்பு செஞ்சிருக்கோம்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்போ நம்ம எவ்வளவு தப்பு செஞ்சிருப்போம், எவ்வளவு விஷயங்களை வந்து நம்ம தப்பு செஞ்சிருப்போம். ஸோ அந்த தப்பை திருத்தணும் அப்படின்னா நீங்க முதல்ல மாறணும். ஓகேங்களா? மத்தவங்களை கஷ்டப்படுத்தாம நீங்க செய்யறத பாசிட்டிவா மட்டுமே நினைங்க, நெகட்டிவா நினைக்காதீங்க. ஸோ லைஃப்ன்றது வந்து ஒரு லைஃப் தான். நம்ம கனவு காணலாம், அது வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்ன்ற மாதிரி அளவுக்கு முன்ன பகல் கனவு வந்து பலிக்காது. ஸோ லைஃப்ல ஒவ்வொரு அனுபவங்களை எடுத்து, கனவுல இருக்கிற அனுபவங்களை எடுத்து லைஃப் வந்து ஃபார்முலாவா யூஸ் பண்ணுங்க. இதுவே வந்து நீங்க கனவை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியல அப்படின்னா லைஃப் வந்து வெளியே சொல்லக்கூடாது, பல விஷயத்துல போய் சிக்கிடுவீங்க. ஓகேங்களா? பல விஷயத்துல போய் சிக்கிடுவீங்க. அதுல இருந்து தயவு செய்து நீங்க வெளியே வந்தா மட்டும்தான் நிறைய விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ண முடியும். இல்லைன்னா உண்மையிலேயே கஷ்டம். ஓகேங்களா? ஸோ உங்க லைஃபை நீங்க லீட் பண்ற விதத்துல தான் உங்க லைஃப் வந்து ரன் ஆகும். டீப் ஸ்லீப்ல வர கனவு வேற, சும்மா நம்ம கண்ணை மூடினா வர கனவு வேற. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் உண்டு. ஸோ ஆல்ஃபா காமா டெல்டான்றது இருக்கு. ஓகேங்களா? ஆல்ஃபா ஸ்டேஜ்ல போய் கனவு காணலாம். பட் வந்து சும்மா நம்ம கனவு காணோம் அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணீங்கன்னா எதுவுமே சக்சஸ் ரேட் வந்து இருக்காது. ஸோ நீங்க பண்ற தப்ப முதல்ல எந்தெந்த இடத்துலலாம் தப்பு பண்றோம் அப்படின்னு யோசிங்க. ஓகேங்களா? நீங்க எந்தெந்த இடத்துல தப்பு செய்றீங்க, எந்தெந்த இடத்துல வந்து இது பண்றீங்க, லைஃப்ல யாருன்னா கஷ்டப்படுத்தி இருக்கலாம், யாருன்னா ஆஹ் நிறைய விஷயத்த வந்து நெகட்டிவா பேசியிருக்கலாம். ஸோ இதெல்லாம் முதல்ல பார்த்தீங்கன்னா ஆஹ் அதுக்கப்புறம் லைஃப் வந்து உங்களுக்கு மாறும். ஓகேங்களா? நீங்க லைஃப்ல நீங்க மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்தாம நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் உங்க லைஃப் வந்து நல்லா இருக்கும். மற்றவங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சு கனவு காந்து போனீங்கன்னா லைஃப் வந்து டோட்டலி வேற மாதிரி திசை மாறி போயிடும். வாழ்க்கையில நம்மளுக்கு இருக்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கைய வந்து ரன் பண்ணிட்டு போக வேண்டியது உங்க கடமை. கரெக்டா? வாழ்க்கையை ரன் பண்ண போகிறது ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை ரன் பண்ற விஷயத்த நம்ம எப்படி எதிர்த்துட்டு போக போறோம்ன்ற விஷயத்த யோசிங்க.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னுன்றாங்க. ஓகேங்களா? நம்ம படிச்சு பெரிய ஆளா ஆகலாம் அப்படின்றது கனவு. இது வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை வச்சு மோட்டிவ் பண்ற கனவு. ஓகேங்களா? நம்ம வந்து லைஃப்ல வந்து சக்சஸ் ரேட் ஆகணும், நம்ம சக்சஸ் ஆகணும்ன்றது வந்து அப்துல் கலாம் சொன்ன கனவு. ஓகேங்களா? எனக்கு கையில வந்து நான் அளவுக்கு மீறி நான் சம்பாதிச்சு நான் பெரிய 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 இடம் வாங்கணும், கையில அஞ்சு லட்ச ரூபா இருக்கு, நான் ஐம்பது லட்ச ரூபா வீடு கட்டணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து கனவு காணுனீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து உங்க லைஃபே காலி பண்ணிடும். இதுதான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். நம்ம கனவு உலகத்துல டிராவல் பண்ணலாம், லிமிட் இருக்கு, எல்லாமே லிமிட் இருக்கு. நம்ம இன்னைக்கு ஒருத்த ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி பேசினாங்க, எனக்கு தூங்கும் போது இது நடக்குது, என்னால தூங்க முடியல, எனக்கு வந்து பாஸ்ட் ஆனவங்க எல்லாம் கனவுல வராங்க. ஸோ அவங்கள நினை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்றதுனால தான் உங்களுக்கு அந்த கனவா வெளியே தோணுது. ஸோ நீங்க உங்க மனசாட்சிக்கு இடம் விட்டீங்கன்னா கனவு அதிகமா இருக்கும். உங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கனவுன்றது வந்து பிரச்சனை இருக்காது. லைஃப்ல ட்ரூத், உண்மையா வாழுங்க. உண்மையா வாழும்போது நிறைய விஷயத்த வந்து நீங்க கத்துப்பீங்க. ஓகேங்களா? லைஃப்ல உண்மையா வாழ்ந்தீங்கன்னா நிறைய விஷயத்த வந்து கத்துக்கிட்டு, நிறைய அனுபவங்களை கத்துக்கிட்டு, நிறைய பேரை டிராவல் பண்ணி பார்க்கும்போது நிறைய புது புது விஷயம் கிடைக்கும். நீங்க எதுவுமே செய்யல, நான் வந்து வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், ஆஹ் பகல் கனவு கண்டேன், நான் இது செய்ய போறேன்னு சொல்லி கொஞ்சம் யோசிக்காம முடிவு பண்ணீங்க அப்படின்னா நீங்க எங்க போய் நிக்கணும் அப்படின்னா ரோட்ல தான் நிக்கணும். பிராங்கா சொல்லணும் அப்படின்னா நீங்க திங்க் பண்ணி பாருங்க. ஆஹ் ஒவ்வொரு அனுபவத்தை எடுத்து பாருங்களேன். உங்க லைஃப்ல நடந்ததுல சின்ன வயசுல இருந்து நம்ம டென்த்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்கோம், பிளஸ் டூல எவ்வளவு மார்க் எடுத்திருக்கோம், ஃபேமிலியில எவ்வளவு ஸ்ட்ரகிள் பட்டிருக்கோம், ஒரு ஃபுட்டுக்கு, ஒரு ஃபீஸுக்கு, ரெண்டாயிரம் வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கு, நம்ம அப்பா அம்மா எந்த லெவல்ல இருந்து வந்தாங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்களேன். உங்களுக்கே உங்க வாழ்க்கைக்கு தெரியும். அனுபவமே கனவு தான். ஓகேங்களா? மனசாட்சிக்கு விரோதம் பண்ணீங்க அப்படின்னா கனவுல வந்து நீங்க பயந்து பயந்து சா கஷ்டப்பட வேண்டியதுதான். ஸோ நான் ரொம்ப பெருசாலாம் இந்த கனவு உலக உலகம்னு போட்டு நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ண விரும்பலை. நான் சிம்பிளா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இன்னொரு மூணு நிமிஷத்துல நாலு நிமிஷத்துல முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க தான் கேள்வி கேட்க போறீங்க. ஓகேங்களா? ஒரே ஒரு எக்ஸாம்பிள், எனக்கு இரவுல வந்து எனக்கு வந்து நல்ல மூவி பார்க்கறேன். ஓகேங்களா? பாசிட்டிவ் மூவி பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா கனவு காணுவீங்க. இதே நெகட்டிவ் மூவி பார்த்தீங்கன்னா நெகட்டிவா கனவு காணுவீங்க. நெகட்டிவான விஷயத்த வந்து தூக்கி போட்டுட்டு மேக்சிமம் பாசிட்டிவ் எனர்ஜில இருந்தீங்கன்னா நீங்க லைஃப் வந்து சூப்பரா இருக்கும்.
நைட்டு போய் நல்லா பேய் படம் பார்த்துட்டு தூங்குனீங்கன்னு வச்சுங்களேன், நைட்லாம் அலறி அலறி ஏஞ்சிப்பீங்க. இதே வந்து ஒரு சாமி படம் பார்த்துட்டு போனீங்கன்னா பக்தியா தூங்குவீங்க. இதுதான் டிஃப்ரென்ஷியேட். உங்க மனசை எப்படி வச்சுக்கிறீங்களோ அதுவாகவே கனவாக ப்ரொஜெக்ட் ஆகும். இதுதான் இருக்கிற ஓல் சாராம்சம். நம்ம லைஃப்ல கோல் செட்டிங் பண்ணி கனவு காண்றதுன்றது பாசிட்டிவ் கனவு. பேராசைப்பட்டு கனவு காண்றதுன்றது வந்து நெகட்டிவ் கனவு. ரெண்டே விஷயம்தான். நெகட்டிவ்ல இன்னும் அடிஷ்னலாக சேர்க்கணும்னா, நம்ம லைஃப்ல வந்து ஒருத்தன் அழிச்சிட்டான், நம்மளை வந்து இது பண்ணிட்டான், அவனை நம்ம எதனா ஒன்று பண்ணணுன்றது நெகட்டிவ். அது வந்து உங்க ஆள் மனசுக்குள்ள வந்து ஒரு வெறுப்புணர்ச்சி இருக்கிறதுனால நெகட்டிவ். ஒருத்தனுக்கு நல்லது செஞ்சான் அவனுக்கு நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, மனசாட்சி உறுத்துறது வந்துட்டு பாசிட்டிவ். இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது தான் உங்க லைஃப்பை நீங்க எப்படி ரன் பண்றீங்கன்றது வந்து தெரியும். ஸோ லைஃப்ல ஒவ்வொரு அனுபவத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து சக்சஸ் தெரியும், இல்லைன்னா தெரியாது. ஓகேங்களா? Thank you. நீங்க இப்போ நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச டவுட்டை வந்து நீங்க ஷேர் பண்ணலாம். First Vedha madam, next Karthika madam.
ஆ, ஐயா மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். கெஸ்ட் வரலைன்னா கூட வந்து நீங்க ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணாம உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கு சொல்லலாம்னு நீங்க ஸ்டெப் எடுத்து நீங்க நீங்களா பேசுனதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து வாழ்த்துக்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அதுக்கப்புறம் நீங்க வந்து இந்த கனவு உலகம் அப்படின்னு போட்டிருக்கிறது வந்து நம்ம தூங்கும்போது கனவு வரும்ல, அதை பத்தி சொல்றீங்களா? இல்லைன்னா நம்மளுக்குன்னு ஒரு ட்ரீம்ஸ் இருக்கும்ல லைஃப்ல, அதை பத்தி சொன்னீங்களான்னு கொஞ்சம் கிளியர் பண்றீங்களா?
அம்மா இன்னொரு டைம் கேளுங்க. அம்மா இன்னொரு டைம் அந்த கொஸ்டின் மட்டும் இன்னொரு டைம் கேளுங்க.
கேக் கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குது கேக்குது.
ஆ ஆ. நம்ம தூங்கும்போது கனவு வரும்ல, அது பத்தி நீங்க இப்போ அதை பத்தி கொஞ்சம் சொன்ன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நம்ம லைஃப்ல ட்ரீம்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கும்ல, இதை நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு கோல்ஸ் இருக்கும்ல, அது பத்தியும் சொன்ன மாதிரி இருந்துச்சு. இந்த டைட்டில் வந்து எதை பத்தின இதுன்னு சொல்லி கேக்குறேன்.
அம்மா அதுதான்மா லைஃப் அச்சீவ் பண்றதுன்றது வந்து பாசிட்டிவ் கனவு.
ஆ
ஓகேங்களா?
ஓகே ஓகே ஓகே.
லைஃப்ல பண்ணி நம்ம கனவு காண்றதுன்றது வந்து பாசிட்டிவ்.
ம்.
மத்தவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு நம்ம கனவு கா- இப்போ நம்மள வந்து ஏதோ ஒரு இரிட்டேட் பண்ணிருக்கலாம், நம்ம ஹர்ட் பண்ணிருக்கலாம். அவங்கள நம்ம எதனா ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சு கனவு காண்றதுன்னு வந்து நெகட்டிவ் கனவு.
இல்ல, இல்ல. கனவு நம்ம தூங்கும்போது வரும்ல, அதுவும் கனவு தானே? அத பத்தியும் சொன்னா
அதுவும் கனவுதாம்மா, அதுவும் கனவுதாம்மா.
ஆ.
நான் என்ன சொல்ல வரேன்னா, பகல் கனவு வந்து நீங்க வந்து ஆல்பா லெவல்ல போக மாட்டீங்க.
சரி. ஓகே, ஓ
பகல்ல கனவு காண்றதை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் தூங்குனாதான் நீங்க ஆல்பா லெவலுக்கே போவீங்க.
ம், ம். சரி.
ஸோ டீப் ஸ்லீப்ல கனவு காண்றது மட்டும்தான் ட்ரூ.
ஆமா.
ஓகேங்களா?
ம், ம்.
குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு கனவு வருதுன்னா ஓகே. ஓகேங்களா? நல்லா டீப் ஸ்லீப்ல இருப்பீங்க.
ம், ம்.
சும்மா நான் படுத்தவொடனே கனவு வருதுன்றது அது கனவா நான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ண விரும்பல.
ம். நெனச்சுக்கிறது.
அது வந்து மனசாட்சியை வந்து உங்களை வந்து உறுத்திட்டு இருக்கு.
ம்.
உங்க மன அழுத்தத்துல இருக்கீங்க, இன்னும் ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்க, அதான் உங்களுக்கு வந்து ப்ரொஜெக்ட் ஆகிட்டே இருக்கு.
சரி, சரி. இப்ப வந்து நம்ம இருக்கும்போதே வந்து நம்ம பாசிட்டிவா இருந்தோம்னா, கனவும் வந்து பாசிட்டிவா வரும்.
டிஃபரன்ஸ் சொல்றேன்.
நெகட்டிவ் விஷயம், நெகட்டிவ் பேச்செல்லாம் கேட்டுட்டு, நெகட்டிவ் படம் நீங்க சொன்ன மாதிரி பேய் படம் அதெல்லாம் பார்த்துட்டு தூங்குனா, அத பத்தின கனவு தான் வரும். ஆழ் மனசுல என்ன பதியுதோ அதான் வரும். கரெக்ட்டுங்களா?
ஆமா, correct correct correct.
Super sir, super. நீங்க சொன்ன அந்த பாயிண்ட்ட சொல்ல அ நான் சூப்பரா புரிய வச்சுட்டீங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
இல்லம்மா, அதுல அடிஷ்னலா இன்னொரு விஷயம் சொல்றேனே. நம்ம படிக்கிற காலத்துல வந்து நம்ம வந்து ஒரு கலெக்டர் ஆகணும், ஒரு போலீஸ் ஆகணும், ஒரு ஒரு லாயர் ஆகணும், ஒரு பைலட் ஆகணும்ன்றது வந்து நம்ம கனவு காணலாம்.
ம்.
நம்ம லைஃப்ல எடுத்துட்டு போகும்போது நம்ம சக்சஸ் பண்ண முடியலன்னு, சக்சஸ் பண்றோமோ பண்ற அந்த கனவு வந்து நம்ம வச்சுக்கலாம்.
ம்.
நம்மளுக்குன்னு ஒரு வயசு வரும். அப்போ நம்மளுக்கு வந்து இதுல வந்து ஸ்டாண்ட் பண்ண முடியுமா முடியாதா அந்த டிசிஷன் எடுக்க வேண்டியது உங்க கடமை.
ம். ம்.
ஆசை பேராசை இருக்கு.
சூப்பர்.
ஓகேங்களா?
ம்.
ஆசை வேற, பேராசை வேற.
ஆசைப்படலாம். <unintelligible>
அதே அதுலயே கனவுலயும் ப்ரொஜெக்ட் ஆகும்ன்ற ஆசை, ஆசையில வந்து ஆசையான கனவுன்னு ஒண்ணு இருக்கு, பேராசை கனவுன்னு ஒண்ணு இருக்கு.
ம். சரி. ஓகே.
ஓகேங்களா? நான் கனவு உலகம்ன்றது வந்து நம்ம இரவு தூங்குறதே வந்து ஒரு கனவு உலகத்துக்குள்ளாரமா நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
எட்டு மணி நேரம் தூங்கணும்னா அந்த எட்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம்னு கணக்கு போடுங்களேன்.
ம். ம்.
ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம்னா ஆஹ் குறைஞ்சது ஒரு மாசத்துக்குன்னு நீங்க கணக்கு போட்டீங்கன்னா வச்சுங்களேன், இருநூத்தி நாற்பத் நாற்பது மணி நேரம்.
ம். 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 எப்படி இருந்தாலும் வந்து நீங்க சொல்றது வந்து மத்தவங்களுக்கு, நீங்க தூங்குறது இல்லன்னு எனக்கு தெரியும். நீங்க இதுலயே ஒர்க்லயே இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு எட்டு மணி நேரம் கணக்கு வைக்கக்கூடாது. ஹலோ.
அதுதான்மா, ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம்.
ஆ.
ஓகேங்களா? ஆஹ் பத் ஆஹ் முப்பது நாளைக்குன்னு நம்ம தூங்குறத பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பது மணி நேரம்.
ம்.
முப்பது இன்டூ இருபத்தி நாலு போட்டீங்கன்னா இருநூத்தி நாற்பது. ஓகேங்களா? இருநூத்தி நாற்பதை பர் டே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்னு போட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்கு நம்ம பத்து நாள் தூங்கியே கழிச்சிடும்.
கரெக்டா? பத்து நாள் தூங்கி சொன்னீங்கன்னா அப்படின்னா கனவு உலகம்னு இல்லாமையா இருக்கு? கனவு உலகத்துலாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். கனவு உலகம் எது, நிஜ உலகம் எதுன்னு நம்ம பிரிச்சு பார்க்க தெரியணும். அதுதான் விஷயம். ஓகேங்களா? அதுதான்.
நன்றி.
Thank you, thank you so much. எதனாலனா நீங்க யோ- அதுதான்மா, இருபத்தி நாலு மணி நேரத்துல எட்டு மணி நேரம் தூங்குறோம்னா எட்டு இன்டு முப்பது முப்பது போட்டு பாருங்களேன், இருநூத்தி நாற்பது.
ம்.
பத்து நாள் நம்ம தூங்கியே வந்து ஒரு மாசத்துல நம்ம ஓட்டுறோம். எட்டு நாள் தான் நம்ம முடிச்சிட்டு இருக்கோம். ஒரு மாசத்துல பத்து நாள்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனைன்னு பாத்துக்கோங்க அப்படின்னா.
ம். ம். ம்.
சோ அதுதான். ஆஹ் அப்படி இருக்கும்போது ஆஹ் நம்ம பிரிச்சு பார்க்க தெரிஞ்சா பிரச்சனை இல்லை. அதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். வேற என்ன டவுட்? நான் கார்த்திகா மேடம், thank you. நீங்க என்ன சொல்ல வந்தா சொல்லலாம். வேதா மேடம், அடிஷ்னலா வேற என்ன ஆட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரிப்ட் சொல்லலாம்.
இல்ல இல்ல இந்த டைட்டில் சூப்பரா இருந்துச்சுன்னு தான் வந்தேன். பார்த்தா நீங்க பேசிட்டு இருந்தீங்க. ஓ, கெஸ்ட் வரல போல இருக்கு. அப்படியும் நீங்க கேன்சல் பண்ணாம உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்ல வந்தீங்களே, அதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு அப்ரிஷியேட் பண்ணணும். அதுக்காக தான் சரி கேட்டுட்டு ரெண்டு வார்த்தை கேட்டு பேசலாமேன்ட்டு. நல்லா இருந்துச்சுங்க சார் டாபிக் நல்லா இருந்துச்சு.
ஓகே,
நீங்க சொன்ன விஷயமும் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஆஹ், உண்மையா இருந்துச்சு. வேற யாருக்காவது ஆஹ், பேசணும்னா பேசலாம்.
thank
செங்கமலம், ஜமுனா ராணி, கார்த்திகா, நடராஜன், வசந்தாம்மா, விக்னேஷ். ஓகே, யாருக்கும் டவுட்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகேங்க சார், முடிச்சுக்கலாங்களா?
ஆ முடிச்சுக்கலாமா? Thank you so much. நன்றி.
ஆ, நாங்க தான் நன்றி சொல்லணும். நீங்களா இப்பதான் ஒரு டாபிக்கே செலக்ட் பண்ணிருப்பீங்கன்னு எனக்கு தெரியுது. செலக்ட் பண்ணி கொஞ்ச நேரத்துல எல்லாம் அதை பத்தின உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்க அழகா சொல்லி முடிச்சிருக்கீங்க. அதுக்கு மிக்க மிக்க நன்றி.
நன்றி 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 நன்றிமா.
ஆ, நன்றி. வாழ்க வளமுடன். பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. குழுவில் இணைந்து பயணித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க சார். நன்றி.
நன்றி.